இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தீட்சிதர் பார்த்த திருட்டு வேலை, கிராமத்தில் சிதறிய ஆதாரங்கள், அலேக்காக தூக்கிச் சென்ற போலீஸ், கைவிரித்த சிதம்பரம் கோவில் நிர்வாகம், மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய தீட்சிதர். சிதம்பரம் தீட்சிதர்கள் குறித்து தொடர்ச்சியான சர்ச்சைகள் சற்று ஓய்ந்திருந்த நிலையில் தற்போது சங்கர் தீட்சிதர் என்பவர் குழுவாக சேர்ந்து போலி சான்றிதழ்கள் தயார் செய்தது லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்து சிறைக்கு சென்ற சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சிதம்பரம் அருகே கோவிலாம்பூண்டி கிராமத்தையொட்டிய இடத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களின் சான்றிதழ்கள் மற்றும் மதிப்பெண் பட்டியல்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவை சிதறி கிடந்தன. அது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் சிதம்பரம் உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் ரகுபதியிடம் தெரிவிக்க உடனடியாக இவர் தலைமையில் குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் சுரேஷ் முருகன் உள்ளிட்ட காவல்துறையினர் சான்றிதழ்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். அவற்றில் அண்ணாமலை பல்கலைக்கழக சான்றிதழ்கள் அதிகம் இருந்ததால் பல்கலைக்கழகத்தில் விசாரணை செய்தபோது போலி சான்றிதழ்கள் என தெரிய வந்தது. பின்னர் விசாரணையை தீவிரப்படுத்தியதில் சிதம்பரம் மன்மதசாமி நகரைச் சேர்ந்த நடராஜரத்தின தீட்சிதர் மகன் சங்கர் தீட்சிதர், கிருஷ்ணாமூர்த்தி நகரைச் சேர்ந்த நாகப்பன் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், அதேபோல் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் பெயரில் இவர்கள் போலி சான்றிதழ், பட்டமளிப்பு சான்றிதழ், மதிப்பெண் பட்டியல்களை தயாரித்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது. சங்கர், நாகப்பன் வீடுகளில் சோதனையிட்டதில் போலி சான்றிதழ்கள், சான்றிதழ்கள் தயாரிப்புக்கான பேப்பர்கள், my, computer, laptop, seal உள்ளிட்டவற்றை கைப்பற்றி இருவர் மீதும் கிளை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். சிதம்பரம் காவல் கண்காணிப்பாளர் ரகுபதி கூறுகையில், பல ஆண்டுகளாக இதுபோன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பாண்டிச்சேரியில் உள்ள கௌதமன் என்பவர் கொடுக்கும் ஆர்டரின் பேரில்தான் இவற்றை தயார் செய்து கொடுத்துள்ளனர். இந்த சான்றிதழ்களை தனியார் துறை வேலைவாய்ப்புக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கும் பயன்படுத்தியிருக்கலாம். இவர்களின் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்து தொடர்புடைய மற்றவர்களையும் கண்டறிவோம். முக்கிய குற்றவாளிகள் விரைவில் சிக்குவார்கள் என்றார். சங்கர் தீட்சிதர் போலி சான்றிதழ் தயார் செய்து சிறைக்கு சென்ற சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சங்கர் தீட்சிதர் சிதம்பரம் நடராஜர் கோயிலின் தீட்சிதர் என சிலர் கூறியதால் நடராஜர் கோவில் தீட்சிதர்களின் செயலர் வெங்கடேசன் தீட்சிதர் இவருக்கும் கோவிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். தீட்சிதர்கள் அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்கி வருவது அதிர்ச்சி அளிக்கிறது.
Nomination.
அவரே அவரும்
தனியா பாருங்க, ஒண்ணுல பாருங்க.
சார் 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 இந்த பாருங்க.
ரமணி, ரமணி, சீக்கிரம் வர சொல்லுங்க. ரமணி வர சொல்லுங்க. அந்த பக்கம் போறாங்க. வாங்க சார், வாங்க சார். ஏய் சதீஷ், இந்த பக்கம் வாடா.
சைஸே.
எஸ்பிஐ வளைச்சு வளைச்சு எடுக்குது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.